காலை வணக்கம் நண்பர்களே. ஒரு மரத்தில் நுங்கு முத்தி போயிருக்கு, வெட்டாமல் யாரும் வெட்டாமல். எவ்வளோ இருக்குது, யாருமே வெட்டல. அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஃபுல்லாக பனை மரம் தான். இதெல்லாம் ரொம்ப கம்மி, எல்லாம் வெட்டிட்டாங்க. வணக்கண்ணா, காலை வணக்கம். நைட்டு உங்கள் எதிர்பார்த்தேன்னா உங்கள் சேனலு நீங்கள் எனக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கலேட்டுங்குது. உங்கள் லைவே நான் பார்க்க முடில. ராஜண்ணா, நான் வந்து 8 மணிக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட் லைவ் போட்டிங்களா? ஓகேங்க. உங்கள் நீங்கள் எனக்கு ஒரு என்னோடய ஷார்ட்ஸில் போய்ட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். இருக்கலான்னு தெரில, ஆனால் ஒரு எதுக்கும் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். 8:30ங்களா? நீங்கள் 8லேருந்து 8:30 சொன்னீங்க, நான் அதில் பார்த்துட்டு இருந்தேன். பாருங்கள், மல்சிங் சீட்டு போட்டிருக்காங்க. என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு தெரில, கேட்டால் தான் தெரியும். பருத்தி பூ வச்சுருக்கு. ராஜபாக்கியம் ஹாய்ங்க. நல்லா இருக்கு பூ, நல்லா கலர் நல்லா இருக்கு. Have a beautiful day. தேங்க்ஸுங்க. வெளியே வந்து காராமணி இருக்குது பாருங்க, இது வியூ பாருங்க, நல்லா இருக்கு. ஓகேங்க. How are you? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இது வந்து துவரைங்க, நாட்டு துவரை. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Right now we are you.
நான் வந்து தருமபுரிங்க. நீங்கள்? இல்லைங்க, டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லைங்க. ஓகேங்க, ஓகேங்க. வாழ்த்துக்களுங்க. கவர்மெண்ட் ஜாப்புங்களா? அண்ணா, நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்களா? டீ தான் உசுருங்களா? டீ எல்லாம் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் எஃபெக்ட்டுங்க. தனியார் ஒப்பந்தங்களா? ஓகேங்க. ஓகே, நமக்குன்னு ஒரு வேலை இருந்தால் பிரச்சனை இல்லைல்ல. நல்லா அந்த கரெக்டான ஏஜில் போயிட்டு பர்மனெண்ட்டாக வேலை செய்யாமல் விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நமக்கு விவசாயமே போதிக்கும். பாருங்கள், மல்சிங் சீட் போட்டிருக்காங்க. சாமந்தி நடுறாங்களா இல்லை என்ன வேறு நடுறாங்களா தெரில. நம்ம ரிலேஷன் தான். நான் இன்றைக்கி தான் அந்த டைம் வந்திருக்கேன். ஆமாங்க, எல்லாமே வந்து தனியார் தான் மாற்றிட்டுருக்காங்க. அதனால் கவர்மெண்ட் வேலை வாங்குறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க இப்போ இருக்கிற காம்படிஷனில். இதெல்லாம் வேறு தனியார் ப்ரைவேட்டை மாற்றுறாங்க. பாருங்கள், எல்லாம் வந்து அந்த பனைமரம் ஃபுல்லாக அந்த இது எடுத்துகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. டீ சாப்பிட்டோம்னா நான் அப்படியே அடிக்ட் ஆயிடுவேங்க. ஏன்னா நாம் செய்கிற வேலை பியூட்டிஃபுல். தேங்க்யூங்க. கிணற பார்ப்போம். அடே வா. So how many children sir? எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
இந்த சார்னு சொல்கிறவங்களாம் பெரிய ஆள் இல்லையா, அதனால் நீங்கள் தம்பினே சொல்லலாம். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களா? சும்மா தக்காளி தான் சாகுபடி பண்ணுவோன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக மல்சிங் சீட்டு போட்டிருக்காங்க. ரிலேஷன் தான் அவங்க, யாருன்னா இருந்தால் கேட்கலாம். Your voice so be sweet bye. ஏங்க என் வாய்ஸு வந்து துரு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. அதனால் லைவ்லேயே நான் பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணி போட்டாலும் வாய்ஸ் ரொம்ப இதாக இருக்குது, துருப்பிடிச்சி தொண்டை மாதிரி இருக்குது. அதனாலே நான் வந்து வாய்ஸே கொடுக்குறதில்ல, ஓன் வாய்ஸே கொடுக்குறதில்ல வீடியோக்கெல்லாம். அது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தான் ஸ்வீட்டாக இருக்குதுன்றீங்க. Can I ask how much I can earn to கீரை plant in this square feet? 1500 square feet அப்படின்னா 1 2 1 12, கிட்டத்தட்ட 4 சென்ட் இருக்குங்களா? அது ரேட்டு பொறுத்து தாங்க நம்ம ஏர்ன் பண்ண முடியும். நாம் எவ்வளோ பரப்பு போட்டாலும் நமக்கு அவ்வளோ லாபம் வரும்னு சொல்ல முடியுங்களா? நாம் எப்போ நாம் அறுவடை பண்ணும்போது என்ன ரேட் இருக்கோ அப்போ தான் பண்ண முடியுங்க. அப்போ தான் என்ன ரேட்டு தகுந்த மாதிரி நமக்கு லாபம் கிடைக்கும். கொத்தமல்லி போடுங்க, ரேட் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொத்தமல்லி தான் வந்து கட்டு 60 ரூபாய்க்கு மேலே போகுது. எனக்கு தெரிஞ்சு சொன்னேங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. சூப்பர்னான்னு போட்டுங்கிறீங்க. ஓ இல்லை இதுக்கா, இந்த பிளான்ட்டுக்கா?
Take care, bye, see you next live. தேங்க்ஸுங்க. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கக்கா. I do not have tractor. Plot is small, how small, how to make land soft? அதாவது நீங்கள் ரொட்டேட்ரு டிராக்டர் இல்லைங்களா, சின்ன டிராக்டரு அதுக்கும் வர மாட்டாங்க, சின்ன பரப்புக்கு வர மாட்டாங்க. இந்த கையிலே டிராக்டர் ஓட்டுவாங்களா, அது வேணால் பாருங்கள். களை எப்படி எடுக்கிறதுங்களா? களைக்கு வந்து டூல்ஸ் இருக்குது. அது நீங்கள் இந்த மாதிரி பாத்தி போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி பாத்தியை நினச்சிக்கோங்க. பாத்தி போட்டு நீங்கள் நட்டிங்கன்னா உங்களுக்கு களை அதிகமாக வராது. சும்மா அப்படி தூவி விட்டிங்கன்னா ஃபுல்லாக களை இருக்கும். அதை போய் எப்படி எடுக்க முடியும்? அது வளர்ச்சியும் இருக்காது. பாத்தி போட்டு நீங்கள் நிறைய நிறைய சேனல் போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாத்தி போட்டு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அப்படியே நடுறது. இப்படி தூவி விட்டு ஃபுல்லாக பரப்பு போட்டு தூவி விட்டோம்னா ஃபுல்லாக களை வந்துடும். அது எடுக்கிறது கஷ்டம், வளர்ச்சியும் இருக்காது. அது உங்களுக்கு டெமோ பார்த்தா தான் தெரியும். ஏன்னா எல்லாருமே வந்து கீரை பண்ணுறாங்கன்னா இந்த பாத்தி முறையில் தான் பண்ணுறாங்க. ஆனால் அது களை அதிகமாக இருக்கும், வளர்ச்சியும் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து சின்ன இடம்னா டிராக்டர் கையிலே, நம்ம கையிலே வந்து இது ஓட்டுற மாதிரி இருக்கும். அதை வந்து வர சொல்லி இது பண்ணிடுங்க, உழவு செஞ்சுருங்க. தெரிஞ்சவங்களா இருந்தால் வந்து ஓட்டி விட்ருவாங்க, பெரிய டிராக்டரில் கூட.
சென்னைங்களா? ஓகே. சும்மா நாம் வந்து கையிலே ஓட்டுற பெரிய டிராக்டரும் இருக்குது, கையில் ஓட்டுற மாதிரி சின்ன டிராக்டரும் இருக்குது. அதில் கூட ஓட்டி விடலாம், அது கூட உழவு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈரமாக தண்ணி பாய்ச்சி நீங்கள் தான் கையை இது பண்ணணும், வெட்டி விடணும். வெட்டி 2-3 டைம் வெட்டி போட்டிங்கன்னா இதாயிரும். ஆனால் அந்தளவுக்கு இருக்காது. I am living to Europa. Okay okay. ஓ, ஃபாரின்லேருந்து வருதுங்களா? ரொம்ப நன்றிங்க. ஃபாரின்லேருந்து எனக்கு லைவ் வந்துட்டுருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் ஈரமாக இருந்துச்சுன்னா மண்வெட்டி இருக்குல்ல, அந்த மண்வெட்டியில் நீங்கள் வெட்டிடலாம். ஒரு 3 டைம் இது பண்ணிங்கன்னா சரியாக போயிடும், சரியாயிடும். மிட் நைட்டுங்களா? இயர் டைம் வந்து 2:58. ஆமாம், மிட் நைட்டாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே மார்னிங்கு, அங்கே மிட் நைட். அப்படி தானாங்க? நைட் டைம் தானே இப்போ? Now S, ஓகேங்க. இப்போ இங்கே வந்து டேவாக இருக்குது, அங்கே மிட் நைட்டாக இருக்குது. அது எப்படி நீங்கள் இங்கேருந்து போயிட்டு உங்களுக்கு அது பழகிருச்சா? ஏன்னா டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? Yes, I am a living for 7 years. ஓகேங்க. அங்கெல்லாம் எப்படிங்க ஃபுட்டெல்லாம் எப்படிங்க? நம்ம மாதிரியா இல்லை ஃபுல்லாக நூடுல்ஸு அந்த மாதிரி இதுங்களா? இந்த மைதாவில் ரொட்டி நூடுல்ஸு அந்த மாதிரிங்களா? இங்கே நாம் ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரி அங்கே இருக்குங்களா? கொஞ்சம் சொல்லுங்கள்.
All Indian vegetable available. O, export ஆகுங்க. ரைஸுங்களா? ரைஸ் எல்லாம் இருக்குங்களா? வெஜிடபிளே எக்ஸ்போர்ட் ஆகும்போது ரைஸும் எக்ஸ்போர்ட் தான் ஆகும். ஆனால் ரைஸ் வந்து அங்கே வந்து சாப்பிடுவாங்களா? All India masala available. ஓகேங்க. ஃபாரினில் என்ன? ஓ, தமிழ்நாடு இப்போலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு நம்மளுடைய உணவு தான் ஆரோக்கியம். அதுவும் இப்போ ரொம்ப இதாகிட்டு. Vegetable export from England. England வருதுங்களா? நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? Lot of Indian restaurant available but costly. அங்கே ஃபாரினுக்கு என்ன இதுவோ அது ரேட் வச்சுருப்பாங்க. அவங்க இங்கேருந்து அங்கே போயிட்டு பண்ணுறாங்க. அங்கே என்ன இதுவோ அது விற்கிறாங்க. நம்ம ஒர்க்கிங் சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்களா? But I searching job in Chennai. Foreign life போதிக்குமா? நம்ம ஓகே. சென்னை வந்துடு. I will move soon to India. ஓகேங்க, நம்ம இந்தியாவுக்கே வந்துடுங்க. நான் ஃபேமிலியை விட்டுட்டு அங்கே போய் கொஞ்சம் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். Yes, software engineer in பெல்வோவா? ஓகேங்க. வாழ்த்துக்களுங்க. ரொம்ப நன்றிங்க என் லைவ் வந்ததுக்கு.
அன்பே.
நான் உங்கள் அளவுக்கு இங்கிலீஷ், எனக்கு இங்கிலீஷெல்லாம் பேச தெரியாது. ஏதோ கொஞ்சமாக படிப்பேன், அவ்வளோதான். டிஃபன் என்ன? டிஃபன் இல்லைங்க. எப்பயுமே போல் இந்த வில்லேஜ் சைடில் எப்போனா ஒரு டைம் தான் டிஃபன். ஓகேங்க, ரைஸ் தாங்க. பாய்ங்க. பாய்ங்க, ரொம்ப நன்றிங்க. அனைவருக்கும் குட் மார்னிங், சாரி, காலை வணக்கம். மல்சிங் சீட் போட்டிருக்காங்க. இல்லை என்ன சாகுபடி பண்ணுறாங்கன்னு தெரில. சொட்டு நீர் போட்டிருக்காங்க. யாருன்னா வந்தால் கேட்கலான்னு பார்க்குறோம், யாரும் வரல. நம்ம ரிலேஷன் தான். இங்கெல்லாம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக பாருங்கள், அந்த பனை மரத்து ஃபுல்லாக இதே எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு வேலை கல் ரெடி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. லைவ் வந்து அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் உங்கள் விருப்பம். இது வில்லேஜுங்க. நான் வந்து தருமபுரி. தருமபுரி யாருன்னா இருக்கீங்களா?
சரிங்க, பாய்ங்க. சரி, லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பார்க்கலாங்க. சரிங்க, பாய்.